இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயினதோடே நம்ம நாட்டில் இளைஞர்கள் எல்லாமே அலர்ட் ஆயிட்டாங்க. இது யாழ்ப்பாணத்தில் எடுக்கப்பட்ட காணொளி. கிட்டத்தட்ட 1000 லிட்டர் நீர் தாங்கக்கூடிய ஒரு டேங்க் எடுத்துகிட்டு போயிட்டு பெட்ரோல் ஷெட்டில் வச்சு ஃபுல்லாக பெட்ரோல் நிறச்சி இருக்காரு ஒரு இளைஞர். இவர் எப்படி இப்படி நிரப்புவார்? ஃபஸ்ட்டு நம்ம நாட்டில் தான் பெட்ரோல் பிரச்சனை, எரிபொருள் பிரச்சனை வரப்போகிறது இல்லையே அப்படின்னு வந்து பெட்ரோலிய திணைக்களம் சொன்னாலும் இந்த மாதிரியான ஆட்களால் வந்து மற்றவங்களுக்கும் பிரச்சனை வரும், பெட்ரோல் இல்லாமல் போகும் அப்படிங்கிறதா மிகப்பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. இவரை போலீஸில் பிடிச்சி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கப்பா, இவரை போலீஸில் பிடிச்சி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ கிளம்பியிருக்காங்க. ஆனாலும் இது ரொம்ப ஓவர் தான் இல்லை. 1000 லிட்டர் தாங்கக்கூடிய டேங்க்ல இப்படி பெட்ரோலை நிறச்சிட்டு போனால் அடுத்தவன் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ யோசிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம இலங்கையிலேயே இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா உண்மைதாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?